பயிற்சியும் கொடுத்து ஐடி வேலைக்கு அழைக்கும் பிரபல நிறுவனம். சம்பளத்தை கேட்டா அசந்து போவீங்க. பிரபல ஐடி நிறுவனத்தில் பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு பயிற்சி காலமான முதல் 6 மாதத்திற்கு மாதம் 50,000 சம்பளம் வழங்கப்படும். அதன் பிறகு ஆண்டுக்கு 12 லட்சம் முதல் 18 லட்சம் வரை சம்பளமாக வழங்கப்படும். ஆர்டி கேம்ப் எனும் ஐடி நிறுவனம் என்பது வெப் சொல்யூஷன் சேவைகளை வழங்கி வருகிறது. இந்த நிறுவனத்திலிருந்து தற்போது புதிய வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தற்பொழுதைய அறிவிப்பின்படி ஆர்டி கேம்ப் நிறுவனத்தில் ரியாக்ட் இன்ஜினியர் ட்ரெயினி பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்வோர் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் படிப்பை முடித்திருக்க வேண்டும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைக்கு தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் ஆர்டிகேம் ஐடி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் சென்று ஆன்லைனில் விண்ணப்பம் செய்ய வேண்டும். விண்ணப்பம் செய்வதற்கான கடைசி தேதி குறிப்பிடப்படவில்லை. இதனால் விரைந்து விண்ணப்பம் செய்வது நல்லது. இப்படி விண்ணப்பம் செய்வோர் ஷார்ட்லிஸ்ட் செய்யப்பட்டு நேர்காணல் மூலம் பணி நியமனம் செய்யப்படுவார்கள். பணிக்கு தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு முதல் 6 மாதம் புரொபேஷன் எனும் பயிற்சி காலமாகும். இந்த காலகட்டத்தில் மாதம் 50,000 வழங்கப்படும். அதன் பிறகு பணி நியமனம் பெறும்போது ஆண்டு சம்பளம் குறைந்தபட்சம் 12 லட்சம் முதல் அதிகபட்சம் 18 லட்சம் வரை இருக்கும். இதனால் தகுதி மற்றும் விருப்பமுள்ளவர்கள் தவறாமல் விண்ணப்பம் செய்து பயன்பெறலாம். பணிக்கு தேர்வாகும் நபர்கள் புனேவில் நியமனம் செய்யப்படுவார்கள்.